வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். இன்று என்ன பயணம்னா, இரவு பயணம். இங்கே ஸ்லோகிலிருந்து ஹீலிங், சவுத் ஹீலிங்ன்ற ஒரு பகுதிக்கு செல்ல இருக்கிறோம். அங்கே என்னன்னா கனகதுர்கம்மா டெம்பிளுடைய வழிபாட்டிற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அதனுடைய சிறப்புகளை அங்கிருந்து காணொலி வாயிலாக உங்களுக்கு காண்பிக்கிறேன். வாழ்க வளமுடன். சாப்பல் ரோடு கோயிலுடைய நுழைவாயிலுங்க. நுழைவாயில் போகிறதுக்கு முன்னாடி ரோடு. தூரத்தில் கோயில் தெரியுது பாருங்க. சவுத் ஈலிங் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு இருக்குங்க. பெரிய சர்ச்சு. இரவு மணி எட்டு. முன்னெல்லாம் பத்து பத்தரை மணி வரைக்கும் பகல் பொழுது இருக்கும். இப்போ செப்டம்பர் மாதம் வந்த உடனே ஒன்றாந்தேதியிலேருந்தே குறைஞ்சி போச்சு, வெளிச்சம் குறைஞ்சி போச்சு. காலையில் ஆறு மணிக்கு தான் பொழுது விடியுது. முன்னெல்லாம் நாலு மணிக்கே பொழுது விடிஞ்சிடும். இப்போ வந்து காலையில் ஆறு ஆறே கால் ஆகிடுது. இரவில் வந்து எட்டு மணிக்கு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இருட்ட ஆரம்பிச்சிடுது. ஆறு ஆறுன்றது ஏழு மணி வரைக்கும் வெளிச்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இரு இருட்டு வந்துடுதுங்க. கோயிலுடைய கோபுரம் வெளிச்சம் பெருசாக இல்லை. கனக துர்கா தேவி. இது முக்கியமாக ஸ்ரீலங்கனுடைய பான்சார் தாங்க. இந்தியன்ஸும் இருக்காங்க, இந்தியன்ஸு தமிழியன்ஸு நிறைய. ஸ்ரீலங்கன் தமிழியன்ஸு பெரிய அளவில் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கேருந்து மூணில் ஒரு பகுதி வருமானம் தமிழகருடைய அகதிகள் அகதிகளுக்கு இங்கேருந்து செல்லு போகுதுங்க. அகதிகள் நிவாரண நிதிக்கு இங்கேருந்து மூணில் ஒரு பங்கு. அங்கே போர்டே போட்டிருக்கு.
வணக்கத்திற்குரிய முதல் கடவுள் விநாயகப் பெருமாள். செருப்பை விட்டு விநாயகர் சாமி கும்பிடலான்னு தரையில் காலை வச்சா ஐஸ் மாதிரி இருக்குதுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். சரியாக வெளிச்சமாக தெரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. கோழியுடைய நுழைவு பகுதி. ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கேன், அப்போ எதுவும் பதிவு பண்ணல. இந்த வாட்டி பதிவு பண்ணலாம்னே வந்திருக்கேன். இப்படி உள்ளே போகிறோம். ஆனால் இந்த பெரிய பில்டிங்குள்ளே தான் கோயிலுடைய மொத்த கர்ப்பகிரகம், எல்லா தேவ தெய்வங்களும் இங்கே தான் இருக்குது. அதோடைய அவுட்டர் பகுதி, செப்பல் ரேக்கு. இதை பதிவு பண்ணுறேன். ஹெச்எஃப்டி தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்திற்காக லெஃப்ட் கேனல் திலீபன் செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த உங்கள் அனைவரையும் வருக வருக என அழைக்கின்றோம். ஒரு முக்கியமான பதிவுங்க. முன் பக்க வாசல், டாய்லெட்ஸ். பாப்பா
நான் குளிருது தாத்தா. அருள் தாத்தா குளிருது.
குளிர்தா? குளிர்தா? சொட்டர் போடுறது தானே. ரிசப்ஷன், அர்ச்சனை.
அவ
பரவாயில்ல வா, வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம் வா.
தகவல் பலகையாக டிஜிட்டலாக காக்கும் கரங்கள் திட்டம். பெரிய மகா மண்டபம். தைலைநாதன் குடும்பம். கோவிலின் செலவுகள் தவிர்த்த வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கு ஒன்றில் மூன்றில் ஒரு பங்கு ஈழத்து அவதியுறும் மக்களுக்கு உதவியாக வழங்கப்படும்.
வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூதமரம் தனை பொழிய புனிதவாய் மலர் தழுவ சீதமலர் வயற்முகனே திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார். சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து மணங்கமழ காட்சி தரும் உன் அழகை காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை சால கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண குமரனை காண அழகனை காண.
புற்று பிரகாரத்தில் லக்ஷ்மி தேவி. இதில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், நந்தியம் பகவான்.
சத்யநாராயண பெருமாள், சரஸ்வதி, முருகன். இன்னைக்கு ஆவணி கிருத்திகை, அதுக்காக தான் வந்திருக்கோம். குருவாயூரப்பர், நடராஜர், ஐயப்பன்,
ॐ सत्यां वायोऽहं सत्यां वायोः तायुब्रह्मण्ये तस्यास्ते पृथिवीपादः तायुब्रह्मण्ये तस्यास्तेऽन्तरिक्षं पादः तायुब्रह्मण्ये
Yeah, please
கொடிமரம்,
ब्रह्मपादः
எக்ஸாஸ்ட், எக்ஸாஸ்ட், கொடை,
वाचमुद्यातकं
மண் சாமரம்,
वृणीमहे
மண் சாமரம்.
दैवी स्वस्तिरस्तु नः।
ஓதுவாருக்கு பின்னாடி அறுபத்தி மூணு நாயன்மார்கள். ஓதுவார் ஓ ஓதுறார்ல, அவர் பின்னாடி அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சிலைகள் வடிவமைக்கப்பட்டு வைத்துள்ளது. வீட்டில் நடராஜர், ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, அறுபத்தி மூணு நாயன்மார். மகா ஆரத்தி. சுப்பிரமணியம் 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 கொக்கே சுப்பிரமணியம், காட்டி சுப்பிரமணியம், அறுபடை வீண்டு கொண்ட ஆறுமுக ஜோதியே சுப்பிரமணியம், நல்லூர் கந்தசாமியே. தெய்வங்களின் தெய்வமான சுப்பிரமணிய ஜோதியே நமகா.
மதி மல்கு புல்கு வாசலை தெனைக்காவில் மொழி தெரிவாக குயிலாலே மெய்யுருகுவானை தழுவாயே தெலுங்கு தமிழ் பாடல் செய்க குமரேச கற்பகக்கன்றை கடம்பனை தந்த கனகவரை அற்புதமோன அருளாகம் தாங்கும் அமுதவல்லி தற்பரம் வாமம் தற்பரம் வாமம் தழைத்தே சகல உயிர் நற்றவம் வேள்வி மல்க நற்றவம் வேள்வி மல்க நேர்மைக்குள் சைவ நீதியே.
கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் உளதாய் ஒளியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குறியாய் குருவாய் தருவாய் வருவாய் குகனே.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள் முழுமையாக தெரிந்து பாரு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள். ஓம் சக்தி பராசக்தி அன்னையே சக்தி, ஓம் சக்தி பரபிரம்ம ஜோதியே ஓம் சக்தி. பட்டர் திருக்கடையூர் அபிராமி பட்டர், குரு தட்சிணாமூர்த்தி, மேதகு தட்சிணாமூர்த்தி. அறுபத்தி மூணு நாயன்மார்கள். தலையாம்பதி கைலையாம்பதியே. முருகன். அன்னதானம் செய்ய அரிய வாய்ப்பு. அம்பிகையின் திருவருளை பெற இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்த குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் செய்ய அரிய வாய்ப்பு. உங்கள் குழந்தைகளின் மற்றும் பெற்றோர்களின் பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் மற்றும் உங்கள் இல்ல சிறப்பு தினங்கள் அன்னதானம் செய்யலாம். உங்களின் நூறு பவுண்டு பங்களிப்பு, நூறு பவுண்டு ஆய நூறு பவுண்டுன்றது கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எட்நூறுபா. பல பேரின் வயிறு நிரம்ப மனக்குளிருடன் இப்புனித பணியில் கைகோர்க்க அடியவருக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறோம். அன்னதானம் கொடுக்கும் நிகழ்வு தின புகைப்படம் மற்றும் காணொலி உங்களுக்கு கொடுக்கப்படும். சிறப்பான அன்னதானங்க.
வாகன மண்டபம், ராவணேஸ்வரன் கைலை வாகனம், ஆட்டுக்கடா வாகனம், குதிரை வாகனம், கணபதி விநாயகருடைய மூஞ்சூர் வாகனம், யானை வாகனம், நாகபாஷணம், ரிஷப வாகனம், சிம்ம வாகனம். இது இந்த இடத்துல அன்னதானம் நடைபெற பகுதிங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அன்னதானம் ஸ்டார்ட் ஆகும். ட்ரெஸ் கோட் ரொம்ப முக்கியங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் சுதை வடிவமாக வச்சிருக்காங்க. ஏறுமையில் ஏறி வருவாய் முருகா, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் முருகா,
தாய்க்கும் நல்ல தலைவரும் அடியார் அம்மதி போற்றி
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் முருகா, தெய்வ யானை மனைப்புரிந்த முகம் முருகா,
வாயிலும் மணக்கும் மடுவில் உலகவா மாட்டினர்தான் பலவர் கடலுடன் சூழ்ந்த கோவிலும் துணையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே.
ஆறுமுகம் மானப்பூர் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சல ஜோதியே முருகப்பெருமானே.
திருகோணமாமலை அமர்ந்தாரே. உலகளாவும் போருடற்கரிய.
மயில் வாகனம் சாமி இறக்கிட்டாங்க. வாகனம் எடுத்து வந்து கீழே வச்சுருக்காங்க. நவகிரகம் நவ நவகிரகங்கள், காசி விஸ்வநாதர், நாகலிங்கேஸ்வரர், நாகத்தம்பிரான்னு சொல்கிறாங்க. அன்னதானங்க, இரவு அன்னதானம். ரைஸு, கத்திரி ஏதோ கூட்டு மாதிரி, பருப்பு மாதிரி, அப்படியே அந்த பக்கம் அப்பளம். இது டெய்லி நடக்குதுங்க, மூணு வேளையும் நடக்குது. எல்லோரும் அன்னதானம் எடுத்துன்னு இருக்கிறாங்க. நான் காமிச்ச பிரசாதம் அந்த சாப்பாடு இல்லாத பெரிய சுண்டல், வெள்ளை சுண்டல், பொட்டு கடலை, ஒரு பிரசாதம் வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணியிருந்தாங்க. பணியாரம் இதெல்லாம் கொடுத்தாங்க. வணக்கம் தோழர்களே, இதுவரைக்கும் காணொலியில் கோயிலை சிறப்பாக எல்லா சன்னிதானங்களையும் நேரடியாக நல்ல தரிசனத்துடனும் தேவார பாடல்களுடனும் காண்பித்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு காட்டும். வாழ் வளமுடன்.